எல்லாரும் நிறைய பேர் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று இருக்குது. 100% உழைப்பு போடுறேன், ஆனால் தோல்வியிலே முடியுது, இதில் என்ன காரணம், இது எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். இதை எப்படி வந்து இதை உடைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சிம்பிள். ஒன்று, மெடிடேஷனில் சூப்பராக பண்ணலாம். நம்மளுடைய சக்தியை அதீத சக்தியாக மாற்ற முடியும். சொல்வாக்கு பெருகிடுச்சுன்னா செல்வாக்கு தானாக வந்துடும். நல்லா கவனிச்சு பாருங்க. நார்மலாக ஒரு பர்சன் இருப்பாங்க, அது நடிகராக இருக்கட்டும், அரசியல் இருக்கவங்களா இருக்கட்டும், பப்ளிக் கனெக்டாக இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃபேஸ் க்ளோவாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள சுற்றி ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசையும் இன்ஃபினிட்டியாக மாறும். அதுதான் சக்ஸஸ்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. எல்லாரும் நிறைய பேர் கேட்குற கேள்வி ஒன்றே ஒன்று இருக்குது. சார், என்னுடைய உழைப்பில் எந்த விதமான இது குறையும் நான் வைக்கிறது கிடையாது. 100% உழைப்பு போடுறேன், ஆனால் தோல்வியிலே முடியுது. நான் எல்லாத்தையும் செய்கிறேன், எல்லாருக்கும் நான் சொல்கிற ஃபார்முலாலாம் செய்கிறாங்க, ஆனால் அவங்க நல்லா தான் இருக்காங்க, நான் மட்டும் கீழேவே இருக்கேன், ஒரு ஏணியாகவே இருக்கேன். ஒரு இடத்துலேருந்து நவுறதுக்கு பல குட்டிக்காரணம் போட வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் திருப்பி வந்து ஒரே இடத்துல வந்து ஏணிப்படியில் பரமபதத்தில் வந்து ஏணிப்படி எப்படி இருக்கும் அதுமாதிரி பாம்பை கொத்தி கொத்தி கீழே வரேன் அப்படின்னு. இதில் என்ன காரணம், இது எப்படி வெற்றி பெறலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். இப்படி இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எல்லா நேரத்துலையுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்காது. லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃப், மேலே ஏறும் கீழே இறங்கும், மேலே ஏறும் கீழே இறங்கும். இப்போது 100% நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இறங்கணும். ஒரு பவுன்சர் என்ன பண்ணும், அப்படி தூக்கி விடும், நேராக 200% போகணும், திருப்பி கீழே இறங்கணும். யாராக இருந்தாலும் ப்ளஸ் மைனஸ் தான், மேடு பள்ளம் தான். ஆனால் மேலே ஏறி கீழே இறங்கும் போது கீழே ஒரு பவுன்சர், அப்படி தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு மிஷினரி வேணும். இந்த பவுன்சர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஜாம் ஆகிருக்கலாம், லாக் ஆகிருக்கலாம், லாக் பண்ணியிருக்கலாம், இல்லை அந்த இடத்துல இல்லாமையே களவு போயிருக்கலாம், இல்லை ஆரம்பத்துலேருந்து லைஃப்லேருந்தே கிரக கோச்சாரத்துல இல்லாமையே போயிருக்கலாம். இப்படி தான் ஒரு காரணமாக இருக்கும். காரிய சித்தி தடை, இதுக்கு பேர். நீங்கள் கேட்ட கேள்விக்கான விஷயம் காரிய சித்தி தடை. இதை எப்படி வந்து இதை உடைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சிம்பிள். ஒன்று, மெடிடேஷனில் சூப்பராக பண்ணலாம். நம்மளுடைய சக்தியை அதீத சக்தியாக மாற்ற முடியும். நம்ம சொல்வாக்கையும் செல்வாக்கையும் ரொம்ப பெருக்கணும். சொல்வாக்கு பெருகிடுச்சுன்னா செல்வாக்கு தானாக வந்துடும். நல்லா கவனிச்சு பாருங்க. நார்மலாக ஒரு பர்சன் இருப்பாங்க, அது நடிகராக இருக்கட்டும், அரசியல் இருக்கவங்களா இருக்கட்டும், பப்ளிக் கனெக்டாக இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃபேஸ் க்ளோவாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள சுற்றி ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு சொல்லிங்கன்னா, ஒருத்தர் பசியாக இருக்கார், அவளை சுற்றி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர்கிட்ட ஒவ்வொரு தோசை இருக்குது. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தான். பட் இந்த நேரத்தில் இதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். பசியில் இருக்கிறவருக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பீஸ் கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால்வாசி கால்வாசி கொடுத்துட்டு அவங்கவுங்க சாப்பிட போயிடுறாங்க. சரிப்பா ஒரு தோசை நம்மகிட்ட இருந்துச்சு, நம்ம வந்து ஒரு கால் தோசை கொடுத்துட்டோம், அந்த மனநிறைவோடய அவங்க போயிடுவாங்க. ஒன்றுமே இல்லாமல் தட்டில் பசியாக இருந்தால் பார்த்தீங்களா, அவருக்கு கால் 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 பார்த்தீங்கன்னா ஒரு 5 தோசைன்னு பார்த்தீங்கன்னா 2 தோசைக்கு மேலே போயிடும். அப்போது எனர்ஜி அப்படிங்கிற விஷயம் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணும் போது நம்மளை யாரெல்லாம் பிரதிபலித்து ஒருத்தவங்களை யோசிச்சு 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 வைக்கிறோமோ அவங்க ஒளிப்பிழம்பாக மாறுவார்கள். அவங்க வந்து நார்மலாக ஷைனாக இருக்கிறதாலும் அவங்க அதிகமான சக்தி வந்துவிடும், ஈர்ப்பு வந்துவிடும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களை சுற்றி ஆட்கள் இருக்கிறது, அவங்கள பற்றியே நினைக்கிறது, ஒருத்தவங்க பற்றியே சொல்ல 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 அவங்க சக்தி பீடமாக மாறுவார்கள். இதைத்தான் அப்படியே நமக்குள்ள செல்ஃப் ட்ராக்ல போகணும். யாருக்கோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பெஷலாக போகிறாங்களோ அதே மாதிரி நம்மளையும் நம்மளை உருவாக்கி கொள்ள வேண்டும், உயிராக்கி கொள்ள வேண்டும், உருவேற்றி கொள்ள வேண்டும். ரொம்ப சிம்பிள். உங்களுடைய ஆறா, உங்களுடைய உயிர் சிம்பிளா ஒரு முத்திரையில. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள். ஒன்று சுருமாக்கல், அதாவது நாட்டு மருந்து கடைகள் சுருமாக்கல்னு கேட்டாலே தருவாங்க. ஒன்று சுருமாக்கல், இன்னொன்று சிந்தாமணிக்கல். சிந்தாமணினாலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு கல், ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இல்லைன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்ராலி நம்பருக்கு கீழே கிடைச்சாலும் உங்களுக்கு சிந்தாமணி கல் கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இந்த சுருமாக்கல் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, இந்த சிந்தாமணி கல்லும் கிடைக்கிது. ரெண்டு நிறைய கல் இருக்கு. நம்ம கல்லுக்குள்ளேயும் ஒரு கல் இருக்கு, அதான் பான்ஸ் கிளாண்ட். அந்த கல்லுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு கல், ஒரு எனர்ஜி வேணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அப்படியே மைண்டில் வச்சுக்கோங்க. நான் இப்போ என்ன சொல்ல வரேன், அதுக்கு முன்னாடி மனம் என்ற மானச சக்கரம், இந்த மனசு சக்கரம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயும் ஒரு ஒவ்வொரு சக்கரக்குள்ளேயும் ஒரு கல் இருக்கு. அதை ஸ்டிமுலேட் பண்ண வேண்டும். காலையில் ஏந்திரிக்கிறீங்க, கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு 6:30 அந்த அளவுக்கு எஞ்சாலே போதும். இது பிரம்ம முகூர்த்தத்தோட கனெக்டிவிட்டி தான், அது வால் பகுதி தான். அந்த 6 to 7 மைண்டில் வச்சுக்கோங்க, 6 to 7. இந்த ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய பஞ்சபூதம் 5 விரல் இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே மான சக்கரத்தில் அப்படி வைங்க. கண்ணை மூடிக்கோங்க. என்னுள் இருக்கும் ஒளி ஆற்றல், என்னுள் இருக்கும் ஒளி ஆற்றல் மிக பயங்கரமான ஆற்றலாக மாறுகிறது. என்னுள் இருக்கும் ஒளி ஆற்றல் மிக சக்தி வாய்ந்த ஆற்றலாக மாறுகிறது. அண்ட சராசரங்கள் அனைத்திலும் இருக்கும் அற்புதமான ஜீவகாந்த சக்தி என்னுள் பாய்கிறது, என் உடல் முழுவதும் பாய்கிறது. உச்சி முதல் பாதம் வரை நான் சக்தி அடைகிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு மனசால நினைச்சுக்கிட்டு, இதை போய் அடுக்காதெல்லாம் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பேராற்றல் என் உடம்புக்குள், என் தேகத்துக்குள், அது மனசு சக்கரம் வழியா எல்லாத்துக்கும் உள்ள போகுது, நான் சக்தி அடைகிறேன் இப்படி சொன்னாலும் ஓகே தான்.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கை மூலயமா பாஸ் ஆகிறது தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃபினிட்டி மாதிரி. நல்லா கவனிங்க, நான் அப்படி கை வச்சுருக்கேன். இந்த கை இப்படி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி வரும். இந்த கை, இந்த கண்ணு ரெண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி ஆகும். பிட்யூட்டரி பீனல் கிளாண்ட் வந்து இன்ஃபினிட்டியாக மாறும். வயிறில் இருக்கக்கூடிய தொப்புள் நாடி இன்ஃபினிட்டியாக மாறும். அப்புறம் நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசையும் இன்ஃபினிட்டியாக மாறும். அதுதான் சக்ஸஸ். ஃபஸ்ட்டு நம்மளை கிட்ட இருக்கக்கூடிய உயிராற்றல் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சக்ஸஸ் பண்ணிக்குவோம். அது நம்ம நெஞ்சுக்குழியில் வச்சு நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இது இப்படியும் சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் சொல்லலாம். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராற்றலே என் உடலில் புகுந்து கொண்டு உள்ளே எல்லா சக்கரங்களிலும் ஃபுல்லப் ஆயிக்கோ, அது எனக்கு பேராற்றலை தரும், எனக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும், கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். ஸோ சரணாகதியோடு சொல்லணும். இது ஒரு முக்கியம். அடுத்த விஷயம், அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கோங்க. எனக்கு சொன்னேன் இல்லையா, சுருமாக்கல், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிந்தாமணிக்கல். இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுக்கோங்க. இது எதுவுமே உங்களால் வாங்க முடியலையா, இதெல்லாம் சூப்பர். வெறும் கூழாங்கல்லும் உங்களுக்கு உதவி செய்யும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த போருக்கெலாம் உள்ளே போடுவாங்களா கூழாங்கல், அந்த கூழாங்கல்லையும் வாங்கிக்கலாம். அது உண்மையாக சக்தியை கொடுக்கும். இல்லை எனக்கு இன்னும் பெட்டர் யூஸ் பண்ணு கேட்டிங்கன்னா சிந்தாமணி கல். நீங்கள் வந்து கூகுளில் செக் பண்ணி சிந்தாமணி அப்படின்னு போட்டிங்கனாக்கா ஒரு கருப்பு கலர் கல் மாதிரி இருக்கும். அது அதீத ஆற்றல். அடுத்தது சுருமாக்கல். எதுவாக இருந்தாலும் இல்லை அத்தனையுமே கையில் வச்சுக்கிறீங்களா, கையில் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு ஜஸ்ட் அதே தான், பிரபஞ்சத்தில் இருக்கும் பேராற்றல் என் உடலில் உள்ளே உச்சி முதல் பாதம் வரை உள்ளே செல்கிறது. நான் சுகமடைகிறேன், சுத்தம் அடைகிறேன், எனக்கு இனிமேல் எந்த தடையும் இருக்கக்கூடாது. அவ்வளோதான், சிம்பிள். பிரபஞ்ச ஆற்றல் தானாக உள்ளே வர ஆரம்பிச்சிடும். இப்படி வச்சாலும் ஓகே தான், இப்படி வச்சாலும் ஓகே தான். ஆக நீங்கள் சுத்தமடைவீங்க. நீங்கள் இது தொடர்ந்து பண்ண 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 உங்களுடைய கண்ணு, உங்கள் ஃபேஸு, நீங்கள் தேஜஸ் ஆகிறத கண்கூடாக உணரலாம். காரிய சித்தி, காரிய சக்தியாக மாறும்பொழுது மகா சக்தியாக, மகா சக்தி பீடமாக நம்ம உயிர் பிரணவ தேகமாக மாறும். பிரணவ தேகமாக மாறிடுச்சுன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சொல்வாக்கும் செல்வாக்கும் உயரும். இல்லை எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நல்லா தீவிரமாக நீ ஒரு வாரம் பண்ணிட்டு எந்த விதமான மாற்றமும் இல்லைப்பா, விட்டுருப்பா, ஏதோ சொல்லிட்டு அப்படி நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு விதை போட்டாலும் முளைக்கிறதுக்கு டைம் இருக்கு. ஒரு மந்திரம் சொன்னாலும் 1008, 108 ஒரு சொல்ல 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 என்ன ஆகுது, அப்பதான் உயிரேறும் உருவேறும் உயிராகும். ஸோ தொடர்ந்து 48 நாளாவது நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுடைய பார்வை, சொல் இதெல்லாம் கேட்க உங்க ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் வீழ்ந்து சோர்ந்து விழும்பொழுது உங்களை தூக்கி விட மிகப்பெரிய ஒரு சூப்பர் நேச்சுரல் கை இருக்கும். அதுதான் இன்ஃபினிட்டி. இதுதான் சூப்பர். ஃபைனாக நம்மளுடைய உடம்பை, நம்மளோட தேக ஆரோக்கியத்தை நம்ம செக்யூர் பண்ணிக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா வாழ்க்கை வெற்றி. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.